Hello friends, welcome to Rama world. Friends, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Organaizer. இது 5 ரேக்ஸ் இருக்குங்க. பிளாஸ்டிக் தான், திக்கான பிளாஸ்டிக். மேலே ஒரு டேட்ஸ் பாக்ஸில் சிமிழும் கிளிப்ஸும் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் ஸ்டிக்கர் இருக்குது. தேவையானப்போ ஈஸியாக எடுக்கிறதுக்காக மேலேயே வச்சுருக்கேன். ஒரு பென்னு. இப்போது ஃபஸ்ட் ரேக் ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட் ரேக்கில் என்னோடய ஹேர் பின்ஸு, சீப்பு, ஹேர் பேண்ட்ஸு, ஸ்டிக்கர்ஸு எல்லாமே இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நெயில் பெயிண்ட்டு ரிமூவ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பாட்டில் ஒன்றும் இன்னொரு குங்கும பாக்ஸும் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ரேக்கில் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். செகண்ட் ரேக் பார்க்கலாம். செகண்ட் ரேக்கில் குட்டி குட்டி பாக்ஸஸ் வச்சுருக்காங்க. அதில் குங்குமம் பாக்ஸோடு வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பாக்ஸஸ்ஸு, தாலி சரடு, மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி இந்த ரேக்கில் உள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் என்னோடய ஐம்பொன் இயரிங்ஸு இந்த குட்டி பாக்ஸில் வச்சுருக்காங்க. இது ரெகுலராக யூஸ் பண்ணுறதால, மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறதால இங்கேயே வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு டிப்ஸு சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த மாதிரி எனக்கு தேவையான திங்ஸு இதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா கிட்ஸுக்கு உண்டான பென்சில் பாக்ஸஸ், ஜாமெட்ரி பாக்ஸஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். அடுத்து தேர்ட் ரேக் பார்க்கலாம். தேர்ட் ரேக் ஃபுல்லாகவே என்னோடய பேங்கிள்ஸ் தாங்க. எல்லாமே கண்ணாடி பேங்கிள்ஸ் மிக்ஸ்டாக வச்சுருப்பேன். சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் எல்லா பேங்கிள்ஸுமே இந்த ரேக்கில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்கேன்.
Friends, already my bangles video post பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃபுல் பேங்கிள்ஸ் காமிச்சிருப்பேன். இப்போது அடுத்த ரேக் பார்க்கலாம்.
டெய்லரிங் தேவையான திங்ஸு வச்சுருக்கேன். லேசஸ்ஸு, சிசர்ஸு, ஹூக்ஸு அந்த மாதிரி எல்லா திங்ஸும், த்ரெட்ஸு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போது லாஸ்ட் ஒன் ரேக் பார்க்குறீங்க. இந்த ரேக்கில் நான் எதுவுமே வைக்கல, ஐப்ரோ ட்ரிம்மர் மட்டும் வச்சுருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.